நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இன்று எங்கள் வயலில் என் மகள் பயிர் நடும் வீடியோ. நாங்கள் எல்லாம் சந்தோஷ், மணி, மாப்பிள்ளை, எங்கள் அம்மா, எங்கள் அக்கா அனைவரும் சேர்ந்து எங்கள் வயலில் பயிர் நடுறோம். நண்பர்களே பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் என்பது ஒரு முக்கியம். பாருங்கள், நாங்கள் பயிர் நடுறத. மகள் பாருங்கள் எப்படி நடுறான்னு. இப்போ தான் ஃபஸ்ட்டு நடுறா, முத முத வருஷம். நன்றி, வணக்கம். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
பயிரை கைக்கு வரமாட்டேங்குது, எடுத்து எடுத்து நடுறாங்க. சாமி, பயிர் மட்டும் நேராக நிற்கணும். நீ பெருவிரல தான் சாமி கொண்டுட்டு போற. இப்படி போதா?
நண்பர்களே பாருங்கள், பயிர் நடுக்காட்டில் சுற்று பயிர் நடுறோம். சுற்றி சுற்றி நான், சந்தோஷ், என் மகள் மூன்று பேரும் சேர்ந்து நடுவயலில் சுற்றுப்பயிர் நடுறோம். இதை தெரிஞ்சதை நட்டுட்ருக்கோம். பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
என்ன ஓரமாலாம் விட்டுட்டு சென்டரில் சுற்றுறீங்களே?
சாமி, அஞ்சாறு மூடி பயிர் எடுத்துட்டு வரலாங்க.
ம்.
புடுங்குற.